வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் அருகே கல்குவாரியை செயல்பட விடாமல் தடுத்த மருமகன் மாமியாரை தாக்கிய உரிமையாளர்களை காவல்துறையினர் விசாரணை செய்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் பரமத்தி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பௌத்திரம் அருகே உள்ளது கரும்பப்பட்டி கிராமம். இப்பகுதியில் வசித்து வருபவர் சுவாமிநாதன், வயது 48. இவருக்கு சுமார் 15 ஏக்கர் நிலம் உள்ளது. இவர் அப்பகுதியில் ஆடு மாடுகளை வளர்த்து விவசாயம் செய்து வருகிறார். நிலத்தின் அருகாமையில் லட்சுமி ப்ளூ மெட்டல் என்ற குவாரி நிறுவனத்தை குருசாமி என்பவர் நடத்தி வந்தார். குவாரியில் கற்களை வெட்டி எடுப்பதற்காக அதிக சக்தி வாய்ந்த வெடிமருந்துகளை பயன்படுத்தி வெடிப்பதால் குவாரியில் இருந்து கற்கள் சாமிநாதன் நிலத்திலும் அருகில் இருந்த வீட்டின் மீதும் விழுந்ததால் ஆடு மாடுகள் உயிரிழந்தும் வீடு சேதமடைந்தும் போனது. பலமுறை அதிக சக்தி வாய்ந்த வெடிகளை வெடிக்க வேண்டாம் என சாமிநாதன் கேட்டுக்கொண்டும் குருசாமி ஏற்காமல் தொடர்ந்து அதிக சக்தி வாய்ந்த வெடிகளை பயன்படுத்தி வந்தார்.
என்னோட பேர் சிவாராணிங்க. நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட் பௌத்திரம் கிராமம் குறும்பூட்டியில இருக்கேங்க. எங்க சொந்த ஊரு. தோட்டம் வந்துட்டு குன்னம் வேலாயுதம்பாளையம் கிராமத்துல இருக்குங்க. வந்து இன்னைக்கு கம்பி வேலி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கம்பி வேலி போட்டதுல பக்கத்துல வந்து கல்குவாரி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுங்க. கல்குவாரினால எங்க தோட்டத்துக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்துச்சுங்க. ஆடு மாடெல்லாம் கல்லு வந்து வேட்டு வச்சு கல்லெல்லாம் மேல விழுந்து ஆடு மாடெல்லாம் இறந்துருச்சுங்க. ரெண்டாவது ஷீட் போட்டு வீடு இருக்குதுங்க. அந்த ஷீட் மேல எல்லாம் வந்து கல்லு விழுந்து ஷீட்டெல்லாம் உடஞ்சிருச்சுங்க. எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக வந்துட்டு நாங்க வந்து கல்குவாரி வந்து செயல்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல வந்து கனிம வளத்துறைக்கு வந்து நாங்க லெட்டர் கொடுத்துருந்தாங்க. எல்லா கனிம வளத்துறை எல்லா துறை சார்ந்த துறை எல்லாத்துக்குமே வந்து நாங்க லெட்டர் போட்டிருந்தாங்க. போட்டதுக்கு உண்டான ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குதுங்க. அதனால வந்து அந்த மோட்டிவ்ல வந்து இன்னைக்கு தோட்டத்துல வந்து கம்பி வேலி எங்க இதுல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போட்டுட்டு இருந்ததுல வந்து Lakshmi blue metal owner Gurusamy, அவரோட பையன் சதீஷ்குமார், அவரோட ஃப்ரெண்டு இந்திரமூர்த்தி, பாலு எல்லாரும் வந்து என் வீட்டுக்காரரையும் அம்மாவையும் வந்து கம்பி வேலி போடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து அவங்கள வந்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து கரூர் அமராவதி ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். எங்க குடும்பத்துக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு நான் அரசாங்கத்துக்கு வேண்டி கேட்டுக்கிறேன். போலீஸ்காரங்க வந்து நாங்க கொடுத்த தகவல் அடிப்படையில வந்து அடிபட்டவங்ககிட்ட வந்து வாக்குமூலம் வாங்கிட்டு இருக்காங்க.
எத்தனை பேரும் அடிச்சாங்க அன்னைக்கு?
அடிச்சது வந்து 10 பேர். 10 பேர் வந்து அவங்க கூட்டிட்டு வந்திருந்தாங்க. உள்ள வந்து ஆல்ரெடி 10 பேர் இருந்தாங்க. மொத்தம் 20 பேர் எங்களை வந்து தாக்க வந்தாங்க. 20 பேர் தாக்க வந்ததுல வந்து அவருக்கு வந்து நல்ல அடி. அவர் அடிக்க போனாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த என் அம்மா தடுக்க போனதுக்கும் அவங்களுக்கும் அடிபட்டு கையில வந்து எலும்பு ஒடிஞ்சிருச்சு. கை விரல் எலும்பு ஒடிஞ்சிருச்சு. பின்னாடி வந்து முதுகுல வந்து கடப்பாறையில அடிச்சிருக்காங்க. அவருக்கு வந்து நெத்தியில அடிச்சு தையல் போட்டிருக்கு, விரல் பிராக்சர் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து குவாரிக்காரங்க வந்து நாங்க குவாரி நடத்த செயல்பட விடலைங்கிற அந்த மோட்டிவ்ல வந்து இத பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே வந்து செயல்படலிங்கிற இதுல வந்து எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருந்தாங்க. அதை வந்து நாங்கள் ஆல்ரெடி வேலாயுதம்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தது வந்து இப்போ வந்து அதை வந்து செயல்படுத்திட்டாங்க. நாங்கள் வந்து குவாரி வந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்குங்கிற அந்த மோட்டிவ்ல வந்து இன்னைக்கு வந்து தாக்கியிருக்காங்க.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.